தமிழ்நாட்டு அரசியல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி இல்லைன்னா நகர முடியாது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்காரு. கொள்கையில உறுதியா இருக்கிற என்னை எந்த கொம்பனாலும் விலைக்கு வாங்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எந்த கட்சிக்கு இதை சொல்லியிருக்காரு?
தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிக்குமே இன்னைக்கு வந்து கேம் சேஞ்சர்னா திருமாவளவன் தான். இன்னைக்கு வந்து நாங்கள் மட்டும் வந்து இந்த கூட்டணியை விட்டு அப்படி லைட்டா அப்படி போயிட்டோம்னா இந்த கூட்டணி காலி ஆயிரும். நீலாம் விடுதலை சிறுத்தைகள் ஏமாறுறதுக்காக இல்லை, சங்கிகளை அழித்தொழிக்கணுன்றதை நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். ஒரே காம்ப்ரமைஸ்க்காக இவங்க கொடுத்தா நம்ம ஏற்றுக்கிட்டு நம்ம வாட்டுக்கு அமைதியாக இருந்தோம். ஆனால் வருங்காலங்கள் அப்படி அல்ல. எங்க தலைவர் என்ன சொல்றாருன்னா, எதிரிகளையும் ஜனநாயகப்படுத்த வேண்டும், கொடியை எரிடா அப்படின்னு சொன்னது ராமதாஸ். டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தப்புன்றார். பணத்தை வந்து கலக்குறேன், குற்றவாளியை கண்டுபிடிடா கண்டுபிடிடான்னு கத்துனா, ஏ நீயே குற்றவாளிடான்னு எங்களை போட்டு தள்ளிட்டாங்க.
தமிழர்களை வந்து சாதியாவும் ஒன்றிணைக்க விடல, தமிழர்களே சேரவே விடல, திராவிடத்தின் சூழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடையில பேசப்பட்டிருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
வருதான சூழ்ச்சிக்கெல்லாம் முக்கிய சூத்திரதாரரே வருதானே. திராவிடம் அப்படின்ற கோட்பாடு சூப்பர் தான், தமிழ் தேசியம்ன்ற கோட்பாடு சூப்பர் தான், அதெல்லாம் பிரச்சனை. அதை வந்து பயன்படுத்துகிற விதத்தில் இருக்கிற சாதி புத்து மிகுந்த தலைவர்கள் தானே அதை சிக்கலாக்குறாங்க.
காலாவதியானவர்கள் தான் அரசியலுக்கு வராரு அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் மறைமுகமா பேசியிருக்காரு. இது யாரை பேசியிருக்கிறாரு?
அது யாரை பேசினாரு, எதுக்கு பேசினாரு, எப்படி பேசினான்றது மக்களுக்கு தெரியும். இப்ப நேரம் நான் முதல்வர் போஸ்ட்டுக்கு தான் போவேன், நான் அங்கிட்டுக்கிட்டுலாம் போக மாட்டேன் அப்படின்னு போனா, நீ மக்கள்கிட்ட வந்தையா, மக்கள்கிட்ட போறியா, மக்கள்கிட்ட போ, மக்கள்கிட்ட பழகு, மக்கள்கிட்ட இருந்து கருத்துக்களை சொல்லணும். நான் இந்தியை ஒழிப்பேன் அப்புறம் ஒரு இந்திக்காரனே கொண்டாந்து வச்சோம்னா நடக்குமா அது?
மன்னராட்சியை ஒழிக்க வேண்டும், ஒற்றை தலைமையை ஒழிக்க வேண்டும், குடும்ப ஆட்சியை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு தானே சார் பேசினாரு.
ம் நான் என்ன சொல்றேன்னா, லாட்டரி சீட்டை ஒழிக்க வேண்டும். அதே மாதிரி சினிமா படம்னா வருது இல்லை, அதை வந்து கள்ள டிக்கெட் விற்கிறாங்க, அதை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு நான் சொல்றேன். உங்க மாமனார் யாரு? சீட்டு விற்கிறவர். நீ அவருக்கு மருமகனை வந்தனால இன்னைக்கு நீ கொஞ்சம் வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடுன்னு வச்சு பேசுற. உனக்கான சொந்த உழைப்புல வந்த
காவல்துறையில சாதி வெறியர்கள் அதிகமா இருக்கிறாங்க. அப்ப தமிழ்நாடு அரசியல் கட்டுப்பாடத்தாம இருக்குதுங்களா?
கட்டுப்படுத்த முடியாம தானே கிடக்குது. அதான் இங்க பெரிய பிரச்சனையே.
குளோப் த்ரீ சிக்ஸ்டி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தை கட்சியின் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை திரு சங்கத்தமிழன் அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நான் இருக்கிறேன்.
ஓகே சார். இப்போ திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டு அரசியல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி இல்லைன்னா நகர முடியாது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்காரு. கொள்கையில உறுதியா இருக்கிற என்னை எந்த கொம்பனாலும் விலைக்கு வாங்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எந்த கட்சிக்கு இதை சொல்லியிருக்காரு சார்?
தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிக்கும் தான். அதெல்லாம் எந்த கட்சிக்குன்னு எப்படி கேட்குறீங்க? அதாவது எங்களுடைய தலைவருடைய ஒரு யதார்த்தமான ஒரு பதிவை வந்து இது பண்றாரு. அவர் வந்து வியட்நாமுக்கு வந்து உலக தமிழர் மாநாட்டு கலந்து கொண்டுட்டு வந்த பிறகு நேற்று இரவு தான் வந்தது. வந்ததுமே இந்த ஒரு மீட்டிங், அந்த மீட்டிங்கில் அவர் தலைவர் அந்த கருத்தை வந்து பதிவு செய்கிறார். முப்பத்தைந்து ஆண்டு காலமாக கடுமையாக நான் இந்த தேர்தல் களத்தில், அரசியல் களத்தில் நான் நிற்கிறேன், மக்களுக்காக உண்மையிலே உழைக்கிறேன். அது ஃபுல்லாக பேச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்.
நேற்று மிகவும் கடுமையான ஒரு உண்மையை பதிவு செய்கிறார் தமிழ் சமுதாயத்திற்கு. நீங்கள் அந்த வழியாக தான் பார்க்கணும் தவிர அது ஒன்றும் ஒரு புதிய கருத்து இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்சதானே. இப்போ தேர்தல் அரசியலில் ஒரு டாக்டர் கலைஞர் மு கருணாநிதிக்கு பிறகு அரசியல் நாணமும் இன்னமும் சொல்லாற்றல், எழுத்தாற்றல், மக்களிடம் பழகுகின்ற அந்த பண்பு, தமிழ் தேசியம் என்ற அந்த கொள்கை கோட்பாட்டில் உறுதியாக இருக்கிற ஒரே தலைவர் எழுச்சி தமிழர் தானே. அந்த கருத்தை நாங்கள் சொல்லணும், நீங்கள் பரப்பணும், மற்ற ஆளுங்க சொல்லணும், எதிர்கட்சியெல்லாம் சொல்லணும், ஆளுங்கட்சியெல்லாம் சொல்லணும். அவங்க சொல்லாமல் இருக்கிறனால எங்கள் தலைவர் அந்த கருத்தை ஞாபகப்படுத்துகிறாரே ஒழிய வேற ஒன்றும் இல்லாத ஒரு கருத்தை அவர் பேசலை. ஒரு யதார்த்தத்தை சொல்றாரு. இப்போ
இல்ல யாருக்காவது சுட்டி காட்டுறாரா இல்ல உணர்த்தணும் அப்படின்ற மாதிரி இதை?
இல்லை, அது யதார்த்தமான கருத்தான நெறியாளர் அவர்களே. இப்போ நாங்கள் இவ்வளோ வலிமையான ஒரு கட்சியாக இருக்கிறோம். இன்னைக்கு வந்து கேம் சேஞ்சர்னா திருமாவளவன் தான். இன்னைக்கு வந்து நாங்கள் மட்டும் வந்து இந்த கூட்டணியை விட்டு அப்படி லைட்டாக அப்படி போயிட்டோம்னா இந்த கூட்டணி காலி ஆயிரும். நான் சொல்கிறது யதார்த்தம், நான் ஒன்றும் இட்டுக்கிட்டு பேசலை. சரி, அது ஒரு யதார்த்தமான ஒரு கருத்து. பட் இருந்தாலும் கூட அவங்க ஆறு சீட்டு தான் கொடுக்குறாங்க கடை கடந்த முறை. இந்த ஐபேக்கு அந்த பயல்கள்லாம் வந்து அவங்க விளக்கம் கொடுத்து, நாங்கள் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி ஐயா காலத்திலே நாங்கள் பத்து சீட்டு வாங்கின ஆட்கள், உங்களுக்கு தெரியும், அந்த வரலாறு தெரியும். பத்து நாள் பன்னெண்டு ஆகணும், பதிமூணு ஆகணும், பதினஞ்சு ஆகணும், அப்படி தானே போகணும். இவங்க டப்புன்னு குறைச்சி விட்டாங்க, கரெக்டா?
ம்.
அப்போ அவங்களுக்கு தான் வலியுறுத்துறான், அதே நேரத்தில் எதிராளிகளுக்கும் வலியுறுத்துறான். உங்களுக்கு புரியுதா? ஒரு யதார்த்தமான ஒரு கருத்தை சொல்றேன். இது வரைக்கும் அதெல்லாம் ஒரு காலம் ஏமாந்த காலம்லாம் இனிலாம் விடுதலை சிறுத்தைகள் ஏமாறுறதுக்காக இல்லை. கரெக்டாக? எங்கள் தலைவர் ஈஸியாக ஏமாத்தி பண்ணலாம். எப்படின்னு கேளுங்களேன், எவ்வளோ பெரிய தவறு செஞ்சுட்டு போய் தலைவர்கிட்ட போய் நின்றாலும் கூட அண்ணே என்னை மன்னிச்சுங்கண்ணே அப்படின்னா உடனே மன்னிச்சிடுவார். நீங்களே பார்த்து யாரையும் ஒரு தட்டி கூட பேச மாட்டார். அன்புக்கு வந்து அவர் அப்படியே இதாயிருவார். அது மாதிரி வந்து கூட்டத்தில் இருக்கிறவங்க கூட அப்படியே கட்டி பிடிச்சா உங்களை மாதிரி உண்டா, சூப்பரான லீடரு, நல்லா பேசுறீங்க அப்படின்னா சரி ரைட்டு ஓகே அப்படின்னு ஒரு கருத்தோட வந்தாலும் கூட சங்கிகளை அழித்தொழிக்கணுன்றதை நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். அந்த ஒரே காம்ப்ரமைஸ்க்காக இவங்க கொடுத்தா நம்ம ஏற்றுக்கிட்டு நம்ம வாட்டுக்கு அமைதியாக இருந்தோம். ஆனால் வருங்காலங்கள் அப்படி அல்ல.
இல்ல நிறைய இடங்கள்ல வந்து சமூக நீதி ஆட்சி, இது எல்லாருக்கும் எல்லாருக்குமான ஆட்சி அப்படின்னு சொல்றாங்க.
வருங்காலங்கள்லாம் ம்
ஆனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட கொடிகளை வந்து சில இடத்துல ஏற்ற முடியல சார்.
அதுதாங்க பிரச்சனையா இருக்கு. அதைத்தான் நாங்கள் சொல்ல வர்றோம். சமூக நீதி ஆட்சி அப்படியே தான் இருக்கு அப்படின்னு நினைச்சேன். தளபதி ஸ்டாலின் கரெக்டாக இருக்கார், பாவம் நல்ல மனுஷன் அவர். அவரை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் கீழே இருக்கிற அமைச்சர் பெருக்கு பெருமக்கள் சில பேர் சாதி வெறியா இருக்கிறாங்க. சில அதிகாரிகள் இருப்பாங்க பார்த்தீங்களா, போலீஸ் அதிகாரிகள். ஒரு படத்தில் சொன்ன மாதிரி பொறுக்கியாலாம் இல்லை, அது படத்தில் சொல்லுவாங்க போலீஸ்னா பொறுக்கி அப்படின்னு ஒரு படம். நம்ம அப்படிலாம் சொல்ல போறது இல்லை. அதே மாதிரி ஒரு புத்தியில கொஞ்சம் இருக்கிறாங்க, சிக்கல்களை உருவாக்குறாங்க. இப்போ பாருங்களேன், நான் ஒன்று கேட்குற இந்த நேரத்தை நெறியாளர் நீ சொன்னதுக்காக சொல்றேன். விடுதலை சிறுத்தைகள் இன்னைக்கு வந்து இந்த அரசியல் களத்தில் முப்பத்தைந்து ஆண்டு காலத்திற்கு மேல இங்கே களத்தில் இருக்கிறான். என்னைக்காவது ஒரு நாள் எங்கேயாவது உங்க காதிலேயோ இல்லை நீங்க நியூஸ்லயோ பார்த்திருக்கீங்களா, விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவன் பாமக கொடியை வெட்டி சாய்த்து விட்டான், திமுக கொடியை வெட்டி சாய்த்து விட்டான், அதிமுக கொடியை வெட்டி சாய்த்து விட்டான் அப்படின்னு எங்கேயாவது பார்த்திருப்பீங்களா? பார்த்திருக்க முடியாது. எங்கேயாவது ஒருத்தன் விடுதலை சிறுத்தைகள் போய் எவன் வீட்லயாவது வந்து குடிசையில தீய வச்சேன் பார்த்திருக்கீங்களா? பார்த்திருக்க முடியாது. எங்கேயாவது ஒருத்தன் விடுதலை சிறுத்தைகள் போய் எவனாவது வெற்றியா தூங்கி இருந்தவனை இல்லை எவனாவது தண்ணி தொட்டியில போய் மலத்தை கலந்தேன், இல்லை எவனாவது கோயிலுக்குள்ள போகும்போது போகாதுன்னு தடுத்தேன் சொல்லுங்க. வரலாற்றுல ஒழுக்கம் சார்ந்து, நேர்மை சார்ந்து, உண்மை சார்ந்து இந்த அரசியல் களத்தில் இருக்கிறது எழுச்சி தமிழர் மட்டுமல்ல, எழுச்சி தமிழர் கருத்துக்களை உள்வாங்கி களமாடக்கூடிய அனைத்து சிறுத்தை குட்டிகளும் அப்படிதான் இருக்கிறாங்க, நேர்மையா இருக்கிறாங்க. அதான் உண்மை. இப்ப நாங்க தேசம் காப்போம் மாநாடுன்னு நடத்தினோம் கொரோனாவுக்கு முன்னாடி, கொரோனாவுக்கு பின்னாடியும் வந்து வெல்லும் ஜனநாயக மாநாடு நடத்தினோம். எங்க கூட்டத்திலாம் நினைச்சிருந்தோம்னா அந்த ஏரியால ஒரு பாமக கொடி பறக்க முடியாது, உண்மைதாங்க.
ம்.
ஆனா அப்படி எங்களை எங்க தலைவர் வளர்க்கவில்லை. எங்க தலைவர் என்ன சொல்றாருன்னா, எதிரிகளையும் ஜனநாயகப்படுத்த வேண்டும், எல்லாத்தையும் வந்து அன்பே வந்து முக்கியமாக ஒரு மைய கருத்தாக இருக்க வேண்டும் அப்படின்றத எங்க தலைவர் எங்களுக்கு வலியுறுத்தினுடைய கொள்கை கோட்பாடு. இன்னமும் கூட யாரையும் போய் அடிக்க சொல்லலை. எங்களுக்கு செய்திருக்கிற கொடுமையெல்லாம் பார்த்தா நாங்க தேடி போய் கூட அடிக்கலாம்.
இல்ல, அடங்க மறு, அத்துமீறு, திமிரு ஏறு, திருப்பி அடி.
அதான் சொல்ல வர்றேன் பிரதர், சொல்ல வர்றேன்.
ம்.
எங்களை போய் எவனையும் போய் அடின்னு சொல்லல, அடிச்சா திருப்பி அடின்னு தான் சொன்னாரு. உங்களுக்கு புரியுதா? நான் எங்களை போய் நாங்க தேடி தேடி அடிக்கலாம், கண்டுபிடிச்சி எவன்டா கொடியை எரிச்சான் அட்ரா அவனை ஒரு போடு போடுறான், இவன் யாரா வந்து கொடியை வந்து சாச்சான் போடுறா அவனை ஒரு போடு அடிதான், வேற ஒண்ணும் இல்லை. தனியாக போடுறான்னா வேற போடு நினைச்சிடக்கூடாது.
ம்.
டே புல்லட்டு ஒன்னா கையை வெட்டினாட்டா போடுறா அவனை ஒரு போடு, கரெக்டானா? அப்படி செய்யல. நாங்க என்ன பண்றோம், புல்லட்டு தானே நீ வந்து ஓட்டின கையை வெட்டினா, நாங்க இப்போ புல்லட்டு ஓட்டுறோம். வர நாளைக்கு பலாயிரம் பேர் ஓட்ட போறோம். ஏறக்குறைய எங்க எஸ்டிமேட் பிரகாரம் பத்தாயிரம் புல்லட்டுகள் நாளைக்கு மதுரையில் ஓட்ட போறோம். ரைட்டா?
ஓ.
அதற்காக நானும் என் கட்சியுடைய தலைமைச் செயலர் பாலசிங்கமும் இன்று இரவே அங்கே பெறப்படுறோம். காலையில பத்து மணி அளவில் மதுரை மாநகரே கதியலங்க போகுது. நல்ல வழியாக, தப்பா இல்லை. ஒரு பையன் வந்து நல்லா படிச்சான், மாணவன்க, நீ ஏன் தலித்தா பாக்குறீங்க? மாணவ கூட்டமைப்பு மாணவர்கள்லாம் நேரம் குரல் கொடுத்துருக்கணும். ஆனா மானங்கட்ட இந்த தமிழ்நாட்டில் சாதி வரி பிடிச்சி திருறாங்க. அதை யாரும் கொடுக்கல, அதை நாங்களாம் கொடுக்குறோம்.
இல்ல, இந்த சமூக நீதி ஆட்சியில தான் இது நடக்குது அப்படின்ற மாதிரி.
அதுதான் நடக்குது. புல்லட்டை வந்து ஓட்டினான்ற ஒரே காரணத்துக்காக, பல் கல்லூரி நன்றாக படிக்கிறான்ற ஒரே காரணத்துக்காக, ஒரு நல்ல மாடி வீடு கட்டியிருக்கின்ற ஒரே காரணத்துக்காக கையை வெட்டி விட்டாங்க.
ம்.
நாங்கள் போய் ஆஸ்பத்திரியிலே பார்த்தோம். அந்த போலீஸ் என்ன பண்ணிருக்காங்க, இந்த பையில ரொம்ப நேரம் வைக்காதீங்க, இங்கே பெரிய பெரிய தலைவர்கள் இங்கே வர்றாங்க, இது பிரச்சனை ஆயிரும், இவனை சரி பண்ணி வீட்டுக்கு அனுப்புங்கன்னு இருக்காங்க போலீஸ். அப்புறம் நாங்கள் போய் அங்கே இருக்கிற மருத்துவ உயர் அதிகாரி இருப்பார், டீன் இருப்பார்ல, அவரை போய் சந்திச்சோம். அவர் டீன் ரொம்ப நேர்மையான மனிதன். இந்த நேரத்தில் உங்கள் தொலைக்காட்சி மூலமாக டீன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் சொல்லிட்டாரு, எங்களுக்கு கட்சி கட்சிலாம் பார்க்க மாட்டாங்க, போலீஸ்லாம் பயப்பட மாட்டாங்க, நாங்கள் நாங்கள் பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் நிற்போம், நோயாளிகள் பக்கம் நிற்போம், யார் வெட்டுப்பட்டானோ அவன் பக்கம் நிற்போம், நாங்கள் ஒரு மருத்துவராக இருந்து நாங்கள் பார்ப்போம்னு இப்பயும் மருத்துவமனையில வச்சிருக்கிறாங்க. அன்னைக்கு நாங்கள் மட்டும் போகாமல் இருந்திருந்தா அன்னைக்கே அவனை வந்து அனுப்பி விட்டுருப்பாங்கன்னு வச்சுங்களேன். அவளை அவ்வளவு சாதி வரி பிடிச்சி போலீஸ்லையும் திடுறாங்க. அப்போ அந்த நல்லா சரி பண்ணிட்டாங்க. இப்போ நாங்கள் அதை வெளிக்காட்ட வேண்டும் என்பதற்காக, எதிர்வினையாற்ற வேண்டும் என்பதற்காக விலவில எழுவோம், வீழ்ந்து விட மாட்டோம், விடுதலை பாதையை விட்டு விலகிவிட மாட்டோம்னு நாளைக்கு நாங்கள் புல்லட்டை ஓட்டுறோம். சரிங்களா? அப்போ ஓட்டும் போது இவங்க யோசிப்பாங்க, சமூக நீதியில் இருக்கிற பேசுகிறவங்களாம் கொஞ்சம் திருந்துவாங்கன்னு ஒரு நம்பிக்கை தான். அதுக்கான எல்லாரையும் சாதி வெறி பிடிச்சுன்னு சொல்லலை. இப்போ வந்து எரிச்சாங்களா அவங்க வீட்டிலே பாருங்க, கொடியை எரிடா அப்படின்னு சொன்னது ராமதாஸ். ஆனால் அவங்க வீட்டிலே அடுத்த தலைமுறை டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தப்புன்றார். பாத்தீங்களா, வருத்தம் தெரிவிக்கிறார். அவருக்கு இந்த நேரத்தில் அவருக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன், அவர் எதிராளியாக இருந்தாலும் கூட. ஏன்னா அவர் ஒரு படிச்சவர், ஒரு பண்பானவர். அதனால அவர் கரெக்டாக சொல்றாரு, ஏ தப்புப்பா, அப்படிலாம் செய்யக்கூடாதுப்பா, காட்டு மிராண்டித்தனமா செய்யாதீங்க பண்ணு. ஆனா இதை வந்து நீங்க உங்க அப்பாட்ட சொல்லுங்க, பயலுகள்கிட்ட சொல்லி என்ன பண்ணுவாங்க, பயலுகளை பூரா கெடுத்து வச்சது உங்க அப்பா தானே, அவர் தான் சொன்னாரு, அந்த கொடியை பார்த்தாலே எனக்கு அருவருப்பா இருக்கு சொன்னார சொல்லி ஒரு காலத்துல சொன்னாருங்க. அதே மாதிரி வண்டியில இப்படி தூங்கிக்கிட்டே போய் இப்படி கண்ணை திறந்து பார்த்தா திரும்பி பார்த்தா திருமாவளவன் கட்டை ஒடித்தா இருக்கு. ஐயோ எங்க பார்த்தாலும் இப்படி இருக்கே அப்படின்னு ஒரு காலத்துல சொன்னாரு. அதோடைய எதிர்வினை தான் இப்ப அந்த பயலுக பூரா அப்படி ஆயிட்டாங்க. நான் மேடைக்கு மேடை எங்க தலைவர் சொன்ன ஒரு கருத்தை நானும் சொல்லுவேன். என்ன சொல்லுவாருன்னா, எங்க தலைவர் ஒரு கலவரத்தை உருவாக்குறதுக்கு ஒரு ரவுடி போகுது, ஒரு கலவரத்தை உருவாக்க ஒரே ஒரு ரவுடி போதுங்க. அப்படி போலீஸ் கூட்டமாக ஒரு கல்லை விட்டா எரிஞ்சா போதும், அப்படி கலவரம் பத்திரும். அதான் ஒரு ரவுடி போதும். ஆனால் நிறைய ரவுடிகள் இருக்கிற இடத்த முறைப்படுத்துவதற்கு நெறிப்படுத்துவதற்கு தான் தலைவன் தேவை. அப்ப எங்க தலைவர் தலைவர் எழுச்சி தமிழர். அப்ப அது மாதிரி அவங்களாம் இருக்கணும், நெறிப்படுத்தணும், முறைப்படுத்தணும், அவங்களை அரசியல்படுத்தணும். அது செய்யாம இது மாதிரி காட்டு மிராண்டித்தனமா செஞ்சனாலதான் அவன் தீய வைக்கிறான், மலத்தை வந்து கலக்குறான். டே கலந்துட்டாங்கன்னு கத்துனோம்னா நீயே குற்றவாளின்றான் இவன். யாரு இந்த திராவிட மாடர்ன் ஆட்சி நடத்துற ஆட்சி பெருமக்கள் வந்து என்ன பண்றாங்க, குற்றவாளியை கண்டுபிடிடா கண்டுபிடிடான்னு கத்துனா ஏ நீயே குற்றவாளிடான்னு எங்களை போட்டு தள்ளிட்டாங்க. அங்கிட்டு பார்த்துட்டு படிச்சு கிடிச்சு பாரு முன்னேறி வர்றோம்னான்னு புல்லட்டை ஓட்டினா கையை வெட்டி போடுறாங்க. பெரிய கொடுமையா இருக்கு. இந்த கொடுமையை வந்து வெளியில சொன்னா நம்ம என்ன சொல்ல முடியும்? ஒன்றும் சொல்லக்கூட முடிய சூ சூழ்நிலை நாங்கள் இருக்கிறோம்.
சரிங்க சார். இப்போ வந்து பாமக மேடையில வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாங்க. அதுல வந்து தமிழர்களை வந்து சாதியாவும் ஒன்றிணைக்க விடல, தமிழர்களே சேரவே விடல, திராவிடத்தின் சூழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடையில பேசப்பட்டிருந்தது. அதை எப்படி பாக்குறீங்க?
இவர்தானே அந்த சூழ்ச்சிக்கெல்லாம் முக்கிய சூத்திரதாரரே இவர்தானே, வேற யாரு? திராவிடமே வந்து கொள்கையில எந்த பிரச்சனையும் இல்லை. திராவிடம் அப்படின்ற கோட்பாடு சூப்பர் தான், தமிழ் தேசியம்ன்ற கோட்பாடு சூப்பர் தான், அதெல்லாம் பிரச்சனை. அதை வந்து பயன்படுத்துகிற விதத்தில் இருக்கிற சாதி புத்து மிகுந்த தலைவர்கள் தானே அதை சிக்கலாக்குறாங்க. இப்போ ஒரு காலத்தில் பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் தலித்து அல்லாதோர் கூட்டமைப்பு அப்படின்னு யார் உருவாக்குனா? ஐயா தான் உருவாக்குனார். ஜீன்ஸ் பேண்டு டீ ஷர்ட்டு மாட்டி கண்ணாடி மாட்டி இவங்க வந்து எங்கள் பிள்ளையெல்லாம் வந்து லவ் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு தப்பான கருத்தை சொன்னார். பெண்கள் என்றைக்குமே திறமையானவர்கள். அதாவது ஒரு சயின்ஸே சொல்லுது, ஐக்கு வந்து ஆண்களை விட பெண்களுக்கு அதிகம், பெண் சரியான ஆளை தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு இருக்குது. ஆனால் இவர் வந்து ஒரு சாதி வெறி புத்தியில் சோசியல் சயின்ஸ்ன்ற ஒரு டெக்னாலஜியில் அந்த கருத்துக்கள்லாம் சொன்னார். அதனால் அவர் சொன்ன கருத்துக்கள் நம்ம பயிர் சொல்ல முடியாது. ஒருவேளை அன்புமணி ராமதாஸ் ஏதாவது சொல்லியிருந்தா கேளுங்க, நான் சொல்கிறேன். அன்புமணி ராமதாஸ் நான் பாராட்டுறேன். ஏன் பாராட்டுறேன்? இப்போ இந்த வந்ததுமே அவர் கருத்து சொல்கிறார்ல, அவன் கட்சிக்காரனா இருந்தால் டேய் தப்புடா இப்படிலாம் செய்யாதீங்கன்னு சொல்கிறான். ஆனால் அன்புமணி சொன்ன மாதிரி ராமதாஸ் ஏன் சொல்லலை சொல்லுங்க? ராமதாஸ் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பார். டேய் நான் போட்ட விதை பாண்டா வளருது, கரெக்டாக இருக்குடா, அங்கங்கே கலவரம் பண்ணுங்கடா. உங்களுக்கு வந்த செய்தி ஒன்று ரெண்டு, நேற்று நைட்டு எங்களுக்கு ரெண்டு மூணு செய்தி வந்துச்சு. அங்கங்கே இருக்கிற கொடியெல்லாம் ஒரு சின்ன பையன் பதினெட்டு வயசு பையன் வச்சு எரிக்கிறேன், எரிச்சு அவன் Facebookல போட்டிருக்கான், ஆனால் கைது பண்ணிட்டாங்க. அப்புறம் ஒரு இடத்துல ஆள் யாரும் தெரியாமல் ஒரு இடத்துல வெட்டி போட்டிருக்கிறாங்க விழுப்புரம் சைடில் கொடியை. அப்போ இது ஒரு வேலையாக செய்கிறாங்க, செயல் திட்டமாக மறைமுகமாக என்ன செய்கிறாங்கன்னா கலவரத்தை உருவாக்கும், சாதி கலவரத்தை அப்படின்னு.
இது ஆர்எஸ்எஸ் ஓட அஜெண்டாவா? இது
இது ஆர்எஸ்எஸ்லாம் இல்லை, இது வந்து ராமதாஸுடைய அஜெண்டா, ரைட்டா? ஆர்எஸ்எஸ்காரங்கெல்லாம் இப்போ வர மாட்டாங்க, எலெக்ஷன் கரெக்டாக ஒரு ஆறு மாதம் முன்னாடியே வருவாங்க. இப்போ வேணும்னா அந்த மற்ற ஆளு அங்கே இயக்குவாங்க மறைமுகமாக இருந்து, அது அவங்க வேலையாக இருக்கும். இந்த வேலை முழுக்க முழுக்க வந்து ராமதாஸ் வந்து தன்னுடைய அரசியலுடைய தோல்வியை மறைப்பதற்காக, நீ பெரிய வீழ்ச்சியை போனோம்ன்ற ஒரே காரணத்துக்காக மீண்டும் இது மாதிரி கலவரத்தை தூண்டுவதற்கான முயற்சிக்கிறார். ஆனால் அது வந்து தப்பு. கலவரம் என்பது, கத்தி என்பது ரெண்டு பக்கம் இல்லாத பிடி இல்லாத கூர்மையான ஆயுதம். நீ எதை எடுக்கிறையோ அதை தான் எதிரி எடுப்பேன். அவன் அப்படி செய்யக்கூடாது. ஐயாவுக்கு அறிவுரை சொல்ல அளவுக்கு நம்ம ஒன்றும் பெரிய அறிவாளி இல்லை. நான் அவர் அன்பு மகனுக்கு சொல்கிறேன். ஏன்னா அவர் படித்த ஒரு டாக்டர், நான் ஒரு இன்ஜினியர். அந்த முறையில் அவருக்கு அன்பாக சொல்கிறேன், அப்பாவை கொஞ்சம் திருத்துங்க அப்படின்னு சொல்லி.
காலாவதியானவர்கள் தான் அரசியலுக்கு வராரு அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் மறைமுகமா பேசியிருக்காரு. இது யாரை பேசியிருக்கிறாரு?
அது யாரை பேசினாரு, எதுக்கு பேசினாரு, எப்படி பேசினான்றது மக்களுக்கு தெரியும். நீ அதை போட்டுக்கிட்டு பெருசாக கே தெரியாத மாதிரி கேள்வி கேட்காதீங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, ஒருத்தன் வந்து நல்லா சினிமாவில் ஒரு ஒரு ஐம்பது வயசு வரைக்கும் சினிமாவில் நடிப்பாங்க நல்லா. நீ வாட்டுக்கு விஜய் நினைக்கக்கூடாது. நான் யதார்த்தத்தை சொல்கிறேன். நல்லா டான்ஸ் போடுவாங்க, குத்து டான்ஸ் போடுவாங்க. பொண்டாட்டிகளை கூட விரட்டி விட்டு அவங்க வாட்டு கேர்ள் ஃப்ரெண்டோட ஜாலியாக இருப்பாங்க. நல்லா நைட்டு பூரா தண்ணி அடிப்பாங்க. நான் சொல்ல பிரதர், அதெல்லாம் அந்த ஒரு அம்மா ஒன்று சுசில் லீக்கில் எல்லாம் போட்டு விட்டுருச்சு, உலகம் பூரா போயிடுச்சு. இப்போ நேராக நான் முதல்வர் போஸ்ட்டுக்கு தான் போவேன், நான் அங்கிட்டுக்கிட்டுலாம் போக மாட்டேன் அப்படின்னு போனால் அதை சொல்ல வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்குல்ல, மக்களை அரசியல்படுத்த வேண்டிய பொறுப்பு இருக்குல்ல. நீ மக்கள்கிட்ட வந்தையா, மக்கள்கிட்ட போறியா, மக்கள்கிட்ட போ, மக்கள்கிட்ட பழகு, மக்கள்கிட்ட இருந்து கருத்துக்களை சொல்லணும். சும்மா ஒரு சின்ன ஒரு வீட்டுக்கிட்ட பக்கத்துலேயே ஒரு இடத்த உருவாக்கிக்கிட்டு அங்கே கூட்டியாந்துக்கிட்டு நான் இந்தியை ஒழிப்பேன் அப்புறம் ஒரு இந்திக்காரனே கொண்டாந்து வச்சோம்னா நடக்குமா? அது யார் சொல்றீங்க? உங்களுக்கு புரியுதா? புரியுதா புரியல? இதில் ஐபேக்கு பிரசாந்தை கொண்டாந்து நீ அவனே ஹிந்திக்காரன், அந்தாலே ஒரு கட்சி வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறேன். அங்கே பீகாரில் இருக்கிற அந்த
அது இந்திய அளவுல ஒரு கூட்டணி உருவாக்க போறோம், அதனால தான் நாங்க போட்டோம்.
ஆடேடாட முதல்ல இந்த கூட்டணி இங்கே முடிக்க பாரு, அதுக்குள்ளே இவங்க கூட்டணி இந்தியா லெவலில் உருவாக்குறாங்கன்னா இது பூரா யாருன்னு சொல்ல இப்போ சொல்ல, இப்போ யாருன்னு கேட்டால் கூட நான் சொல்லி அதுக்கு பின்னாடி இருந்து யார் இயக்குறாங்கன்னு. நீ முதல்ல ஒன்று கேட்டீங்க பார்த்தீங்களா, அந்த குரூப்பு தான் இந்த குரூப்பு, ரைட்டா? அதனால் வந்து அவங்களுக்கு நான் அட்வைஸே பண்ண போகிறோம். என்ன சொல்கிறோம்னா, தம்பி நீ வந்து நேரடியாக முதல்வர் சீட்டுக்கு ஆசைப்படுறது ரைட்டு, தப்பு இல்லை. போய் மக்கள்கிட்ட போ, மக்கள்கிட்ட பழகு. இன்டர்வியூலாம் கொடுக்குறியா? கொடுக்க மாட்டேற. மோடியும் வந்து மைக் மைக்கை பார்த்தாலே பயந்தடிச்சு ஓடிடுறாரு, ஓ my God அப்படின்னு ஓடி போயிடுறாரு. நீனும் அதே மாதிரி மைக்கை பார்த்து நீ பத்திரிகையாளர் சந்திக்க மாட்டேற. ரெண்டாவது மக்கள்கிட்ட போகணும். இப்போ அவர் வந்து அரசியலுக்கு வந்தார், நல்லா கேட்டுக்குங்க. வந்து ஒரு வருஷம் இப்போ ஆகுதா? ஒரு மாநாடு, அதான் அடியெடுத்து ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சுல.
இரண்டாவது ஆண்டு அடி எடுத்து வைக்கிறாங்க.
அங்கே ஒரு மாநாடு, மாநாடுக்கு பிறகு ஒரு புத்தக நிகழ்ச்சி வெளியீட்டு விழா. இப்போ நேர அடுத்து ஒரு ஆண்டு, இப்போ நேர எந்த போஸ்ட்டு? முதல்வர் போஸ்ட்டு தான். துணை முதல்வர்லாம் வேணாமா, எந்த போஸ்ட்டும் வேணாம். நேரடியாக ஸ்ட்ரைட்டாக முதல்வர் கேட்குறாரு, ரைட்டா? அந்த கேட்குற அளவுக்கு நீங்கள் உழைக்கணும்ல, பாடுபடணும்ல மக்கள்கிட்ட. அதுதான் நான் சொல்கிறேன் தவிர நாங்கள் ஒன்றும் அவரை வந்து கேவலப்படுத்தலை.
ஓகே, அதே மேடையில ஆதவ அர்ஜுனா என்ன பேசுறாரு அப்படின்னா, நான் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் நான் ஒரு வார்த்தையை விட்டேன், அதனால வந்து எனது கட்சியிலேருந்து தூக்குறதுக்காக வந்து பல திட்டங்கள் போட்டிருந்தாங்க, என்னை சிதைக்கிறதுக்காக பல்வேறு திட்டங்கள் செஞ்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு.
ம்
அது எப்படி பார்க்கலாம், எப்படி எடுத்துக்கலாம்?
அவரை போட்டுக்கிட்டு யாருங்க சிதைக்கிறா? பாவங்க, அந்த தம்பி உயரமாக இருக்கான் இருக்கா, நீங்கள் அவரை பற்றியே கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. அப்படிலாம் இல்லை, அந்த தம்பி வந்தார், இருந்தார், போயிட்டார், அவ்வளோதான். அவர் லாட்ரி சீட்டுக்காருடைய ஒரு யார் மருமகன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன தெரியும்? அவரை பார்த்தா யாருப்பா அவர்? ஒரு ஃபுட்பால் பிளேயருப்பா இல்லை வாலிபால் பிளேயருப்பா, ஏதோ சம்மேளனத்தில் இருக்கிறார், ஏதோ இந்த விளையாட்டு தலைவராக இருக்கிறாருன்னு தான் தெரியும்.
ஃபுட்பால்
லாட்ரி சீட்டு விற்கிறதுக்கு வந்து மருமகனாக இருக்காருன்னு தெரியும். இவ்வளோதான் உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி வந்து ஒரு தலைவராக வளர்ந்துக்கிட்டு இருக்காருல்ல, அதுக்கு நம்மகிட்ட வந்து ட்ரைனிங் எடுத்தார்.
கரெக்டாக கொஞ்ச நாள் இருந்தாருங்க, ட்ரைனிங்னு எடுத்து முடிச்சுட்டு ஜாலியாகிட்டு இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு அங்கே போயிருக்கிறாரு.
இல்ல சார், அந்த மேடையில அவர் பேசின கருத்து சரியான கருத்து தானே?
அது சரியான கருத்தா சரியில்லாத கருத்தான்றதெல்லாம் வந்து இப்போ பெருசாக பேசுகிற அளவுக்கு அவர் என்ன பேசினா பார்க்கவே இல்லை. அவர் பேச்சு என்ன பேசினார் அவரு?
மன்னராட்சியை ஒழிக்க வேண்டும், ஒற்றை தலைமையை ஒழிக்க வேண்டும், குடும்ப ஆட்சியை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு தானே சார் பேசினாரு.
ம் நான் என்ன சொல்றேன்னா, லாட்டரி சீட்டை ஒழிக்க வேண்டும், அதே மாதிரி சினிமா படம்னா வருது இல்லை, அதை வந்து கள்ள டிக்கெட் விற்கிறாங்க, அதை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அது வந்து பிரதர் ஒரு யதார்த்தத்துக்கு வாங்க. அதாவது மன்னராட்சி அப்போ நடந்துக்கிட்டு இருக்கு, நடக்கிறது மக்களாட்சி. எந்த மன்னராட்சியை சொல்கிறாரு? மன்னராட்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடியே வந்து ஒழிச்சு கதையை முடிச்ச சோழியை முடிச்சாச்சு. ஆனால் இப்போ அவர் எந்த இதில் சொல்கிறாருன்னு எனக்கு தெரியலை. ஒருவேளை அவர் வந்து இப்படி கூட சொல்லலாம். மன்னராட்சின்னு என்ன சொல்கிறாருன்னா, அவங்க அப்பா ஸ்டாலின், ஸ்டாலினுடைய அப்பா வந்து டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி, அவர் பேரன் வந்து உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு அந்த கருத்து கூட சொல்லலாம் நான் நினைக்கிறேன். அது கூட ஒரு வகையில் சரியாக கூட இருக்கலாம். நான் இன்னொரு கருத்து சொல்கிறேன். நான் சொல்கிறேன், இப்போ உங்கள் மாமனார் யார்? சீட்டு விற்கிறவர். இப்போ நீ அவருக்கு மாமனாராக வந்த மருமகனை வந்தனால இன்னைக்கு நீ கொஞ்சம் வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடுன்னு வச்சு பேசுகிற. உனக்கான சொந்த உழைப்பில் வந்தியா சங்கத்தமிழ் மாதிரி, இல்லை எழுச்சி தமிழ் மாதிரி வந்தையா? வரல. நீ யாரை நம்பி பக்கத்தில் போய் நிற்கிற? விஜய். விஜய் என்ன தான் தானா எந்திரிச்சு வந்தாரா? அவங்க அப்பா யாரு?
இல்ல கஷ்டப்பட்டு தானே சார் திரை உலக திரை உலகில கஷ்டப்பட்டு தானே சார் மேல வந்திருக்காரு.
அவங்க அப்பா யாருங்க? நல்லா கஷ்டப்பட்டு எங்களுக்கு தெரியுமா? ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டு தெரிஞ்சார். ஒரு பொம்பளை பிள்ளையோட டான்ஸ் ஆடிட்டு திரிவார். அந்த அம்மாவுக்காக தான் படமே ஓடிச்சு ஆரம்ப காலத்தில். தெரியுமா பழைய படங்கள்லாம்? இந்த அவரே சொல்லுவார், என் முகத்துக்கு எவனுமே வரல, எல்லாம் ஒரு நடிகையோடு சேர்ந்து டான்ஸ் போட்டு அந்த அம்மாவுக்காக தான் வந்தாங்கன்னு ஆரம்பத்தில் அப்பா தாங்க வளர்த்து விட்டாரு.
தெரியாது சார்.
நான் ஒரு ரசிகருங்க, உங்களுக்கு என்னங்க தெரியும்? அவர் டான்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அவர் வந்து ஒரு யாரு? தயாரிப்பாளர், இயக்குனர், நாடறிந்த தயாரிப்பாளர். சாதாரண படம் நான் மகாநல்லன்னு ஒரு படம்லாம் பார்த்துருப்பீங்க. நான் அடிமை இல்லையா, ஏதோ ஒரு நான் சிகப்பு மனிதன். யார் இயக்குனர்? நான் சிகப்பு மனிதன். சட்டம் ஒரு இருட்டர், யார் இயக்குனர்? அதான் எஸ் ஏ சந்திரசேகர், அவருடைய பிள்ளை தான் அவர். இது இது என்ன? இது மன்னராட்சி இல்லையா? இது என்ன? அது கலை உலகத்தில் நீங்கள் ஒரு ஆட்சியை கொண்டு வர்றீங்க தனியாக. அப்பா வந்து பெரிய இயக்குனர், அப்பாவுடைய பிள்ளை அந்த பெரிய நடிகர்னு வந்த. அதே மாதிரி இன்னைக்கு ஓ மகன் வந்து இன்னைக்கு இன்னொரு தயாரிப்பாளர் அதான ஒரு இயக்குனராக வந்துக்கிட்டு இருக்கிறாப்புல. இது என்ன? அதுக்கு பேர் என்ன? அப்புறம் இங்கிட்டு வாங்க, நீ சொந்த காசுலேயே வந்த. என் தம்பி தான் அவன் அன்பு, அவன் பேர் என்ன?
ஆதவ அர்ஜுன்.
ஆதவ் அர்ஜுன். ரைட்டா? யதார்த்தம் பேசினா உண்மை பேசக்கூடிய ஆள். உனக்கு எப்படி வந்துச்சு? நீ உயரமா இருக்கனால எல்லாரும் உன்னை பார்த்து கேமரா எடுக்கிறாங்களா? இல்லை, உங்க இவர் வந்து வெயிட்டான ஆள். யாரு? உன் மாமனார். அதனால உன் வெயிட்டாக அவனை பற்றி எல்லாம் பார்க்குறாங்க, வர்றாங்க, ஐபேக் வரைக்கும் போகிறீங்க. அதனால் ஐபேக் யாரு? அவன் ஒரு ஐயப்பையன். இதெல்லாம் உலகத்து உலகம் தெரியாதா? ஐயன் வந்து நமக்கு என்ன அட்வைஸ் பண்ணுற அளவுக்கா இருக்குது? டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி எந்த ஐபேக்கை வச்சாரு? இவங்க எதுக்கு ஐபேக்கை வச்சு எங்களை காலி பண்ணாங்க? பத்து சீட்டு பதினஞ்சு சீட்டு வாங்குறப்ப அவன் தான் வந்து ஆறு சீட்டு கொடுக்க சொன்னான். யாரு? ஐபேக் அந்த பார்ட்டி தாங்க வந்து சொன்னது, எல்லாருக்கும் ஆறு சீட்டு வரிசையாக கொடுங்க அப்படின்னு.
ம்.
நான் உண்மை சொல்றேன்ல நேரடியா.
இப்போ தமிழ்நாட்டுல வந்து நாடாளுமன்ற தொகுதிகளை வந்து குறைக்கிறதாகவும் முப்பத்தி ஒன்பதை வந்து முப்பத்தி ஒன்னா குறை குறைக்கிறதா மத்திய அமைச்சர் வந்து பேசியிருக்காரு. இது எந்த அளவுக்கு விளைவு ஏற்படுத்தும், எந்த அளவுக்கு இம்பாக்ட் ஆகும் இது?
ஏன்னா அவர் சொல்றாரு, யாரு? டக்லா பாய் டக்கலா பாயின்னு யாரும் தெரியுமா? ஹிந்தி தெரியாது உங்களுக்கு? ஹிந்தி படிங்க முதல்ல போய்.
சார், ஹிந்தி படிச்சா அறிவு வளரும்னு சொல்றாங்க, அது எப்படி?
அதான் டக்கலா பாய். அதெல்லாம் ஒரு அது அதாவது அறிஞர் அண்ணாட்டம் சொன்னாங்களாம், ஐயா முப்பது நாளில் வந்து இந்த ஹிந்தியை படிச்சிடலாம் படிங்க அப்படின்னாராம். அறிஞர் அண்ணா சரி ரைட்டு ஓகே நான் படிச்சிடறேன்னாராம். உடனே ஆச்சரியப்பட்டேன், எப்படிங்க ஒத்து? ஆமாம் முப்பது நாளைக்கு மேலே அதில் படிக்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னாரு அறிஞர் அண்ணா. அது மாதிரி நானாக முப்பதே நாளில் படித்து முடிச்சிட்டேன். ஒரு புத்தகம் வச்சுருந்தேன், முப்பது நாளில் ஹிந்தி படிப்பது எப்படி. அது என்ன இருக்குது, ஒரு மயிரும் இல்லை, சாதாரண ஒரு லாங்குவேஜ். அதில் வந்து பெர்சன்டேஜும் இருக்காது, ஃபியூச்சர் டென்ஸ் இருக்காது, பாஸ்ட் டென்ஸ் இருக்காது, எல்லாம் ஒரே டென்ஸில் பேசுவாங்க.
ம்.
நீங்களே படிக்க முயற்சி பண்ணிருங்க, முப்பது நாளில் படித்து முடிச்சிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. டக்கலா பாய்னா சொட்ட பையன்னு அர்த்தம். யாரை சொல்கிறேன்னா நம்ம அமித்ஷாவை சொல்கிறேன், ரைட்டா? சொட்டதானே அவரு, அதுக்காக ரொம்ப ஃபீல் பண்ணலாம், தைரியமாக போடுங்க, அதெல்லாம் பயப்பட தேவை, நான் பார்த்து கேஸ் வந்தா. அந்த டக்கலா பாய் என்ன பண்ணுறாரு, அதெல்லாம் இல்லை நான் குறைக்கலன்றாரு அவர். இடையில வந்து உடனே நம்ம இவர் ஆட்டுக்குட்டி அண்ணாமலை வந்து அவர் போனை பிடுங்கி ஆ நோ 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 அதெல்லாம் நாங்கள் ஆளை குறைக்க மாட்டோம்ன்றாங்க. அதெல்லாம் ரைட், நீ குறைக்காம இருக்க பற்றி பிரச்சனை இல்லை, ஆனால் அதை அப்படி கூட்டிடாதீங்க, பிரச்சனை அதானே. நீங்கள் எங்களுக்கு நாற்பது சீட்டு இருக்குது, முப்பத்தி ஒம்பது ப்ளஸ் ஒன்று ஓகே. இப்போ அவங்க நூறு நூற்றி இருபது சீட்டு வச்சிருக்கிறாங்க உத்தரப்பிரதேசலாம். அவன் மட்டும் அங்கிட்டு இரநூறு ஆக்கிட்டான்னு நீ என்ன பண்ணுவீங்க? ஏங்க இவங்க தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவன் என்ன இந்த குரூப் இல்லை, காங்கிரஸ்காரங்க, காங்கிரஸ் பேர் என்ன பண்ணாங்கன்னா நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு ஒரு சிஸ்டத்தை கொண்டாங்க ஃபேமிலி பிளானிங்கில். அந்த ஃபேமிலி பிளானிங் கொண்டு வந்த பிறகு அதை முறையாக நடைப நடைமுறைப்படுத்தியது தமிழ்நாடு, கேரளா. நம்ம தான் அது குறிப்பாக சவுத் இந்தியா ஏறக்குறைய இருந்தேன், ஆந்திரா கூட தான், கர்நாடகா கூட தான். ஆனால் நமக்கு வந்து மக்கள் தொகை குறைஞ்சு போச்சு. ஆனால் அந்த பயலுக வந்து வீட்டுக்கு பத்து பிள்ளையை பெற்று விட்டாங்க. இப்போ நம்ம வீட்டை பாருங்கள், எல்லா வீட்லையும் மேக்சிமம் ரெண்டு பிள்ளைங்க தான், ஒரு ஆம்பளை பிள்ளை ஒரு பொம்பளை பிள்ளை. ஏன்னா நாம் இருவர் நமக்கு இருவர், நமக்கு ஏன் மற்றொருவன் பிள்ளை பெக்காம வேற இப்போ நிறையா பேர் திருறேன். இன்னொரு மேட்டர் சில பேர் பிள்ளை பெக்க முடியாமல் இருக்கிறான், அது வேற பிரச்சனை. இப்போ இருக்கிற இந்த கோழி ஈழியெல்லாம் திண்டு ஒன்றும் அவங்களுக்கு சத்து ஒன்றும் இல்லை இருக்கு, அப்படி ஆகி போச்சு, அது வேற பிரச்சனை. இந்த சூழ்நிலை இருக்கும்பொழுது நீ மக்கள் தொகை அடிப்படையில் நமக்கு வந்து இடஒதுக்கீடை வந்து அதாவது அந்த இதை குறைக்க போகிறாங்களாம், எம்பி சீட்டை குறைக்க மாட்டாங்க நமக்கு தெரியும்.
ம்.
ஏன்னா அவர் சொல்லிட்டாரு, அமித்ஷா வந்து டக்கலா போய் விவரமான நாள் அவரே சொல்லிட்டாரு. ஆனால் கூட்டிட்டாங்கன்னா அங்கிட்டு அவங்க சிக்கலாகி போயிருமில்ல, அப்போ நம்மளை கண்டுக்கவே மாட்டாங்க. நீ ஓட்டு போட்டான்னா ஓட்டு போடாட்டினா இப்பயும் நம்ம போடுறதில்ல, அது வேறு பிரச்சனை. நாற்பதுமே நம்ம அடிச்சிடறான். அதனால் வந்து இப்போ கர்நாடகா கொஞ்சம் சீட்டு வர்றாங்களே, கேரளா கூட ஒரு ஒரு எம்பி வந்திருக்கிறாங்களே, இப்போ அங்கேயும் வந்து பண்ணிட்டானே சிக்கல்ல.
ம்.
அதனால் அங்கிட்டு கூட்டிட்டாங்கன்னா இவங்க வந்தாலும் வரலாம் பிரச்சனை, அங்கே வச்சு ஆட்சியை பிடிச்சிருவாங்க. அதுக்காக திட்டம் போடுகிறார்கள், அந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அதற்காகத்தான் வருகின்ற ஐந்தாம் தேதி தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவருடைய தலைமையில் அனைத்து கட்சி கூட்டத்தை போட்டு இதுக்கு ஒரு நாங்கள் தீர்வு எடுக்க போகிறோம்.
இதுல வந்து நாம் தமிழர் கட்சி வந்து கலந்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அவரை போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, அதில் கோபத்தில் வரலன்ட்டார், விடுங்க அவ்வளோதான் மேட்ரு. இப்போ கூட நம்ம பேசி கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் கூட ஏதோ பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, அதனால் அவர் அந்த கோபத்தில் வராமல் இருப்பார். ஆனால் பட் நான் அந்த நேரத்தில் நான் சொல்கிறேன், அந்த கோபம் வேறு, இது வேறு.
ஓகே.
இது வந்து நம்மளுடைய உரிமை, மாநில உரிமை, விட்டு கொடுக்கக்கூடாது. அதனால் வந்து அதில் கலந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே சார், சாதி வெறுப்பும் சனாதன நெருப்பும் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பலாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வந்து ஒரு மாநாடு, ஒரு பேரணி ஒன்று போடுறதா இருக்கீங்க. அதோட நோக்கம் என்ன, காரணம் என்ன?
நோக்கம் என்னன்னா, நாங்கள் கூட்டம் தான் இருக்கிறேன், கூட்டம் இருந்தாலும் வந்து எங்கள் மக்களுக்கான பாதுகாப்பு ஒழுங்காக நடக்கிறது இல்லை, எங்கள் மக்களுக்கான பிரச்சனையை தீர்க்கிறது இல்லை. இவங்க கேட்டாங்கன்னா திராவிட மாடல்பாங்க, எல்லாருக்கும் எல்லான்பாங்க, பெரியார் மண்ணுன்பாங்க. ஆனால் நாங்கள் வந்து நல்ல சட்டை மாட்டி நல்ல ஒரு வீட்டை கட்டி நல்ல ஒரு பள்ளிக்கூடத்தில் படித்தோம்னா, காலேஜில் படித்தோம்னா கையை வெட்டி போடுறாங்க புல்லட்டை ஓட்டுனா. அப்புறம் மேல்பாதின்ற ஒரு இடத்துல, அதெல்லாம் மானக்கேடு, தைரியமாக போடுங்க. மேல்பாதின்ற ஒரு இடத்துல ஒரு பறையன் வந்து ஒரு இன்ஜினியர் கோயிலுக்குள்ள போயிருக்கிறேன், அடித்து கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. உடனே நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறேன், நீதிமன்றம் சொல்லியிருக்கு உள்ளே கூட்டி போனாலும் அவங்க திராவிட மாடல்மாங்க, நீ உள்ளே கூட்டி போக மாட்டாங்க. இதெல்லாம் நான் பேசினா என்னை உடனே கூட்டில் இருந்துட்டு ரொம்ப பேசுகிறான்னு என்னை வேற சொல்லுவாங்க. நான் நியாயமாக தானே கேட்குறேன், நேர்மையாக தானே கேட்குறேன். ஏங்க இதெல்லாம் வெக்கக்கேடு இல்லையா? ஒரு நீதிமன்றம் சொல்லுது நீ உள்ளே கூட்டிட்டு போங்கடான்னு. நம்ம வந்து அனைவரையும் அர்ச்சகராகலாம்ன்ற திட்டம் கொண்டாடு. எல்லாம் வந்து அப்படியே கண் துடைப்பாக செய்யக்கூடாது. தைரியம் இருந்தால், உண்மை இருந்தால், திராவிட மாடல் நேர்மை இருந்தால் அந்த மேல் பாதியில் கோர்ட்டு ஆர்டரை வந்து வலியுறுத்தி உள்ளே கூட்டிட்டு போகணும்ல. இது மாதிரி தொடர்ந்து சாதி பிரச்சனை எங்க கொடியை பார்த்தா மட்டும் எங்க தக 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 தகன்னு எரியும் போது என்ன எரியுதுன்னு தெரியல. என் கொடியை பார்த்தாலே இவங்களுக்கு சாதி வெறியனுக்கு மட்டும் இல்லைங்க, போலீஸுக்காரனுக்கும் எரியுது. அங்க இருக்கிற மதுரையில் இருக்க ஒரு கலெக்டர் அம்மா அந்த அம்மாவுக்கும் எரியுது. எங்க எரியுதுன்னு தெரியல, பெரிய சிக்கலா இருக்குது. கலெக்டர் அம்மா இங்க ஒருத்தர் வந்து அந்த அம்மா இங்க கொடி ஏற்ற விட மாட்டேங்குதுங்க. அப்ப இவ்வளவு சிக்கல்கள் நடக்கிற இந்த தருணத்துல நாங்கள் இன்னமும் அமைப்பாய் திரண்டு இருக்கிறோம் அப்படின்னு நாளைக்கு புல்லட் பேரணி, புல்லட்ல ஒருத்தர் ஓட்டுவார், பின்னாடி ஒருத்தர் புக்கை கையில வச்சுக்குவார்.
ஓகே சார்.
அமைப்பாய் திரன்ற புத்தகத்துல இப்ப அரசியலமைப்பு சட்டத்தை வச்சுட்டு நாளைக்கு வந்து சென்னையே வந்து கதிய, சென்னை இல்லை மதுரையே கதியலங்குகின்ற அளவிற்கு ஒரு மாபெரும் புல்லட்டு பேரணி நடத்துவதற்காக நாங்கள் ரெடியாகிக்கிட்டு இருக்கோம், ஆயத்தமாகி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு இந்த போலீஸ்காரன் அதுக்கும் பெர்மிஷன் கொடுக்கல. அப்புறம் நாங்கள் பார்த்து நீ கொடுக்க மாட்டேன் அப்படி ஒன்றும் பிரச்சனை, நீதிமன்றம் போகணும், நீதிமன்றம் போனோம். நீதிபதி நல்ல மனுஷன், அந்த ஆள் காரி துப்பிட்டார். டேய் என்னடா அவங்க கையை வெட்டி இருக்கிறேன், அவ்வளவு கொடுமை நடந்திருக்கு, அதை வலியுறுத்தி அவங்க ஒரு இது புல்லட்டில் போனால் உங்களுக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவர் பெர்மிஷன் கொடுத்துட்டாரு.
காவல்துறையில சாதி வெறியர்கள் அதிகமா இருக்கிறாங்க. அப்ப தமிழ்நாடு அரசியல் கட்டுப்பாடு எத்தாம இருக்குதுங்களா?
கட்டுப்படுத்த முடியாம தானே கிடக்குது. அதான் இங்கே பெரிய பிரச்சனையே. தமிழக முதல்வர் நல்ல மனுஷனாக இருக்கலாம், தமிழக முதல்வருடைய கொள்கை நல்ல கொள்கையாக இருக்கலாம், திராவிட மாடல்ன்ற கொள்கை. ஆனால் அவரை சுற்றி வந்து சில சாதி வெறி பிடித்த அமைச்சர் பெருமக்கள் இருப்பாங்கன்னு எங்களுக்கு சந்தேகம் வழங்க அளிக்குது. அதே நேரத்தில் பெரிய பெரிய அதிகாரி இருக்காங்க பாருங்க, ஐஏஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரி, நிர்வாகத்தில் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க பூரா கொஞ்சம் சங்கி புத்தி உள்ளவனாக இருப்பாங்க அவருக்கு. அதை வந்து தமிழக முதல்வர் நல்லா க உணர்ந்து கண்டுபிடிச்சு அவங்களுக்கு தண்டனை வழங்கணும். ஏன்னா நீ நல்லா பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறந்ததுலேருந்து தொடர்ந்து சாதி கலவரம் நிறைய நடக்குது பார்த்தீங்களா, சாதி பிரச்சனை நிறைய நடக்குது. தேவையில்லாமல் அங்கங்கே வம்பு நடந்துக்கிட்டே இருக்குல்ல, எல்லா இடத்துலையும் பாருங்க ஒரு சாதி பிரச்சனை நடக்குது. அது தப்பு. ஏறக்குறைய எனக்கு தெரிய வந்து மதுரை எவிடன்ஸ் கதிர்ன்றவர் ஒரு சமூக செயற்பாட்டாளர், அவர் என்ன சொல்றாருன்னா, ஆண்டு ஒன்றுக்கு ஒரு எண்பது கொலை நடக்கும். ஆனால் இப்போ வந்து இந்த ஆட்சி வந்த பிறகு ஆண்டு ஒன்றுக்கு நூற்றுக்கு மேற்பட்ட கொலை நடக்குது, செஞ்சுரி அடிச்சிருச்சு. அறுபத்தி நாலு, எழுபத்தி நாலு, எண்பது இந்த ரேஞ்சு தான் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கணக்கு சொல்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல செஞ்சுரி அடிச்சிருச்சு. அப்போ சாதி புத்தி அதிகமாயிருச்சு, இதை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனால் இன்னைக்கு சோசியல் மீடியா நிறையா வந்துருச்சு, நிறைய பேர் தைரியமாக போய் ரிப்போர்ட் பண்றாங்க. இவெல்லாம் நடந்தாலும் கூட சாதி கொலைகள், வன்கொடுமைகள், அதே மாதிரி ஆணவ படுகொலைகள் அதிகமாக நடக்குது அப்படின்னு அவர் குற்றம் சுமத்துகிறார். அது வந்து உண்மையிலேயே தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் கவனமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், எடுப்பார் என்று நம்புகிறேன்.
ஓகே சார் பல் ஓகே சார், பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சதுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.